Welcome to Ananda Samayal. இன்றைக்கி வந்து பிரக்கோலி சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெப்பர் சில்லி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சுடு தண்ணியில் ப்ரக்கோலியை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு உப்பு தண்ணியில் போட்டு மூடி போட்டு அது மூணு நிமிஷம் பொறுத்த பிறகு அந்த ப்ரக்கோலியை நம்ம ஒரு தட்டில் தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம காலிஃப்ளவர் போடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதையும். இப்போது பக்கத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம். பட்டை போட்டுட்டு பட்டை நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அதனோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரச்சா தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு அந்த தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரக்கோலியை இதனோட சேர்த்துக்கலாம். அதன் கூடவே நான் வந்து சிக்கனை ஒரு ஆவி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கன் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாம் சேர்த்து அதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அதை சேர்த்து அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு இடையிடை இடையில கிளறி விட்டு இறக்கினிங்கன்னா சுவையாக இருக்கும். அப்படியே விட்டுடாதீங்க, நடுவில் நடுவில் ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு வாட்டி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான broccoli chicken chilli pepper ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் பொறுத்து ரொம்ப சூப்பர் சுவையாக இருக்கும்.
அது பாருங்கள், தண்ணி எல்லாம் அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணி எல்லாமே கிரேவியாக ஆகிடும். அவ்வளோதான். நம்ம ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இறக்கி கிளறி எடுத்தால் போதும். கொத்தமல்லியை தூவி இறக்குனா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.